இப்போ தமிழ்நாட்டில் என்னங்க, எஸ்ஐஆர் எதிர்த்து வந்து நம்ம கூட்டம் போடுறோம். congress கட்சி கூட்டத்தில் பங்கெடுக்கல. அதிமுக எஸ்ஐஆருக்கு ஆதரவு, ஆனா எஸ்ஐஆர் சரியா நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் வச்சிருக்காங்க. சரியா நடக்கலைன்னா நீங்க எதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்?
ம்.
vijay கட்சி எஸ்ஐஆர் எதிர்ப்பு, தனியா நாங்க தனியா போராட்டம் நடத்துறோம் அப்படின்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல எஸ்ஐஆருக்கு ஆதரவு எதிர்ப்புங்கிற வட்டத்துல பாத்தீங்கன்னா எதிர்ப்பு வந்து 90% வச்சுக்கலாம் நீங்க, except very very few party, BJP உட்பட ஒரு சில மைனர் பார்ட்டி தான் எஸ்ஐஆர் ஆதரவா தெரியுறாங்க.
ம்.
அதே வட இந்தியால அப்படி இல்லை. வட இந்தியால எஸ்ஐஆர் ஆதரவு எதிர்ப்புன்னு நீங்க பிரிக்கும் போது பீகார் தான் அதுக்கு வந்து லேபரேட்டரி. எஸ்ஐஆரோட டெஸ்ட் அதானே. இன்னைக்கு கூட பீகார் தேர்தல் ரிசல்ட்டை பத்தி அவங்க congress கட்சியோட லோக்கல் லீடர் என்ன சொல்றாருன்னா, இது எஸ்ஐஆருக்கான வெற்றி, ஞானேஷ்குமார் முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கையில் முன்னிலை வைக்கிறார்னு அவர் ட்வீட் போட்டாருங்க.
ஆமா, ஆமா.
இப்போ யார் தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் முன்னிலை வைக்கிறார் முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கையில் ட்வீட் போட்டார்.
ம்ஹ்ம். ஆமா.
அந்த அளவுக்கு அங்கே எஸ்ஐஆர் இருக்கு, பிரச்சனை இருந்திருக்கு. பல பல லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியாச்சு. ஆனா அட்வான்டேஜ் எப்படி, 10,000 ரூபா வந்து தேர்தலுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. தொடர்ந்து தேர்தல் காலகட்டம் வரைக்கும் 10,000 10,000 10,000 மக்கள் பெண்கள்கிட்ட வந்து விழுது. பெண்களும் அதிக அளவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்பவுமே அது அட்வான்டேஜா நல்லாவே தெரிஞ்சது, நிதிஷ்குமார் அட்வான்டேஜ்னு நல்லாவே தெரிஞ்சது. ஆனா எஸ்ஐஆருங்கிற அந்த எக்ஸசைஸை ஆர்கனைஸ்டா செஞ்சது யாருன்னா அங்க பிஜேபி, நிதிஷ்குமாரோட பார்ட்டி மற்றும் வந்து தேஜஸ்வி. தேஜஸ்வியோட சிக்கல் என்னவா இருந்திருக்கும், அவர் வந்து he represents Yadava community. Yadava community domination உள்ள கிராமப்புற பகுதிகளில் அவர் வந்து வேலை பார்த்துருப்பாங்க. பிஜேபி டாமினேஷன் அர்பன் ஏரியா, அங்கே அவங்க வேலை பார்த்துருப்பாங்க. ஜேடியு வந்து அவங்களோட கம்யூனிட்டி, நிதிஷ்குமார் கம்யூனிட்டி ஏரியால பீகார்ல வந்துங்க ஓட்டை வந்து காஸ்ட் பண்றது இல்லை, சிஏஎஸ்டி பண்றது இல்லை, கேஸ்ட் தான் பண்றாங்க எப்பவுமே. சிஏஎஸ்டிஇ இது ஃபேமஸ் சேயிங். இது ஜாதி அரசியல் இல்லாம பீகார் கிடையாது. எல்லா அரசியலும் ஜாதி அரசியல் இருக்கு, பீகார்ல பச்சையா தெரியுங்க. அந்த கிராமத்துக்குள்ள நீங்க போக முடியாது, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளா. அப்போ அர்பன் ஏரியாவை பிஜேபி சார் எக்ஸசைஸ்ல அவங்க ஆர்கனைஸ்டா பண்ணிட்டாங்க. நிதிஷ்குமார் அவரோட ஏரியாக்கள் இருக்குங்க, அது ஒரு கிட்டத்தட்ட 15% கேஸ்ட் ஆதரவு உள்ள ஏரியா, அவங்க அதை பண்ணிட்டாங்க. கோட்டை விட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா கீழே ஆர்கனைசேஷன் இல்லாத congress கட்சி தான்.